கமலஹாசன் விஜயை வச்சு ஹிட் படங்களை கொடுத்த இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இப்ப ரஜினி சாரோட படம் பண்ணிருக்காரு. அடுத்ததா அவரு தல அஜித் கூட படம் பண்ண போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ரஜினிகாந்தோட பயோகிராபியில் நடிக்கிறதுக்காக நடிகர்கள் தனுஷ், சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி பேர் அடிபட்டிருக்கு. ஆனா யாருன்னு கன்ஃபார்ம் ஆகல. கூலி படம் இயக்கி முடிச்சதுக்கு அப்புறமா இயக்குனரா தொடராம அடுத்த ஒரு படத்துல கதாநாயகனா இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் நடிக்க போறாராம். இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணுங்க. லோகேஷ் கனகராஜ் இப்ப இவர் தமிழ் சினிமால மோஸ்ட் வாண்டட் டைரக்டர். அவர் ஏற்கனவே விஜய் வச்சு கமலை வச்சு நிறைய ஹிட் படங்கள் கொடுத்திருக்காரு, எல்லாருக்குமே தெரியும். இப்ப ரஜினி சாரோட கூலி படம் பண்ணிருக்காரு. ஆனா அவருக்கு ரொம்ப நாளா தல அஜித்தோட படம் பண்ண ரொம்ப ஆசை. அஜித் அவர்கள் ஒரு பக்கம் கார் ரேஸ்ல பிஸியா இருக்காரு, லோகேஷ் அவர்கள் மத்த படங்கள பிஸியா இருக்காரு. இப்படி இருக்கும்போது 10 மாசத்துக்கு முன்னாடியே லோகேஷ் அவர்கள் அஜித் சாரை பார்த்து மீட் பண்ணி ஒரு கதை சொல்லியிருக்காரு. அந்த கதை அஜித்துக்கு பிடிச்சி போனதாகவும் ஆனா படம் பண்றதுக்கான நேரம் ஒன்றும் அமையல அப்படின்னு லோகேஷ சொல்லியிருக்காரு. ஏன்னா லோகேஷ் அவர்கள் அஜித் சார் வச்சு ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் படத்தை கொடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இருக்காரு. அதுக்கான பேச்சுவார்த்தையும் அஜித்தோட மேனேஜரான சுரேஷ் சந்திரா மூலமா போயிட்டு இருக்கு. அது ஓகேனா கூடிய விரைவில் லோகேஷோட படங்களை முடிச்சுட்டு ஒரு பக்கம் அஜித்தோட கார் ரேஸை முடிச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்தா கண்டிப்பா படம் உருவாகிறது உறுதி. நீங்க தல அஜித் லோகேஷ் காம்பினேஷன்ல படம் வந்து எந்த அளவு எதிர்பார்க்கறீங்க? கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரஜினிகாந்த் அவர்கள் இப்ப கூலி படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. அடுத்து ஜெயிலர் 2. ஜெயிலர் 2 படத்துக்கு அப்புறமா அவர் எந்த படத்துல கமிட் ஆறான்றது ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகல. அப்படி இருக்கும்போது அவருடைய வாழ்க்கை வரலாற்றை வச்சு அவர் ஒரு பயோகிராஃபி எழுதிட்டு இருக்காரு. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோல போட்டிருந்தோம். இந்த பயோகிராஃபில ஹீரோ நடிக்கிறதுக்காக நிறைய ஹீரோக்களுடைய பேர் பேச்சுவார்த்தை அடிபட்டு இருக்கு. அந்த வரிசையில தனுஷ், சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி பேர் அடிபட்டு இருக்க ஒரு தகவல் வந்திருக்கு. குறிப்பா ரஜினி சினிமாவுக்கு வந்த ஆரம்ப காலகட்டமான 70s middle and 70s end, அதாவது நியர்லி 80s அந்த பீரியட்ல இருக்கிற ரஜினி கேரக்டருக்காக தனுஷ் பொருத்தமா இருப்பாருன்னும், அப்புறமா 90s பீரியட்ல இருக்கிற ரஜினிகாந்துக்காக சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி பொருத்தமா இருப்பாருன்னு லோகேஷ் அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஆனா இன்னும் வந்து ஆபீஸ்ல கன்ஃபார்ம் ஆகல. ஆனா கண்டிப்பா கூடிய விரைவில் ரஜினியோட பயோகிராஃபி படம் எடுக்க போறாங்க. அதுல எந்த ஹீரோ நடிச்சா, தனுஷா, சிவகார்த்திகேயனா, விஜய் சேதுபதியா, இல்ல வேற யாராவது நடிச்சா உங்களுக்கு எது பெட்டரா இருக்குன்றது கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இப்ப ரஜினி சாரை வச்சு கூலி படம் பண்ணிருக்காரு. நம்ம எல்லாரும் நினைச்சிருப்போம் கூலி படத்துக்கு அப்புறமா லோகேஷ் அவர்கள் கண்டிப்பா கைதி பார்ட் 2 தான் பண்ணுவாருன்னு. ஆனா அதுதான் இல்ல. லோகேஷ் அவர்கள் கூலி படத்துக்கு அப்புறமா கைதி படம் பண்றதுக்கு இடையில 8 மாசம் கேப் விட்டுருக்காரு. அந்த 8 மாசம் கேப்ல ஒரு படத்துல ஹீரோ நடிக்க போறாராம். அந்த இயக்குனர் யார் தெரியுமா? இயக்குனர் அருண் மாதேஸ்வரன். அவரை கூப்பிட்டு லோகேஷ் அவர்கள் கதை கேட்டிருக்காரா, புடிச்சு போச்சா. இந்த 8 மாசம் கேப்ல படம் பண்ணி அந்த படம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் கைதி பார்ட் 2 படம் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காரு. லோகேஷ் கனகராஜ ஒரு வெற்றிகரமான இயக்குனரை பார்த்த நம்ம தமிழ் சினிமா, தமிழ் ஆடியன்ஸ் அவர் ஒரு ஹீரோவா மாற போறாரு. முதல்ல அவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நீங்க லோகேஷ் அவர்களை ஹீரோவா பாக்குறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.